இந்த மருந்தை மூணு பிளேட்டு சோறில் மிக்ஸ் பண்ணலாம். பழத்தை கிழிச்சாச்சு பாருங்கள். கிழிச்சு இந்த இடைவெளி வந்துருச்சு. அந்த இடைவெளிக்குள்ள இதா இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த வளைவான பகுதியில் தான் நம்ம இப்படி கிழிக்கணும். ஓகே ஓகே நான் இப்போ இதை வந்து என்னோட மரவள்ளி தோட்டத்துக்குள்ளே கொண்டு வைக்க போகிறேன். வாங்க அதையும் காட்டுறேன். அந்த வளைவான பகுதி அடிப்பகுதியில் வரணும். எந்த தோட்டத்தில் வேணாலும் உங்களை வைக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அன்பு சொந்தங்களே, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த சிறு விவசாயிக்கு ஆதரவு தர கேட்டுக்கொள்கிறேன். அதாவது என்னோட சேனல் பேர் வந்து SeeraSeera two thousand four, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்ஸும் கமெண்ட்ஸும் போடவும் மறந்துடாதீங்க. என்ன சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல வர்றது வந்து விளை நிலங்களில் விவசாயிகளுக்கு பெரும் தொல்லை தரக்கூடியது வந்து இந்த எலி தொல்லை. அந்த எலி தொல்லையை எப்படி கட்டுப்படுத்துறங்கிறது என்னோட வீடியோ மூலம் சொல்ல போகிறேன். விளை நிலங்களை மட்டும் கிடையாது, வீடுகள்லையும் பெரிய தொல்லை தான். அண்மையில் நீங்கள் ஒரு செய்தி கேட்டிருப்பீங்க, இந்த எலி தொல்லையால் வீட்டில் மருந்து அடித்து உயிர் சேதம் வர வந்திருக்கு. அதெல்லாம் கட்டு கட்டுப்படுத்துறதுக்காக சிம்பிளான ஒரு வழிமுறை சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ இன்னொரு நான் வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒரு நபர் அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி பைக்கில் அந்த அதோட பேர் வந்து கிட்டி கிட்டி எங்கிறாங்க. கிட்டிங்கிற பேரில் அந்த மூங்கில் செஞ்சது. அந்த அவர் அவரோட டிவிஎஸ் ஃபிஃப்டி பைக்கில் வந்து சுமார் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஏழு அடி எட்டு அடி நீளத்துக்கு நீட்டி வச்சு பெரிய அட்டியா வச்சு கொண்டு போகிறாரு. எதுக்குன்னு கேட்டால் அது விளை நிலத்தில் அந்த எலியை பிடிக்கிறது வைக்கிறதுக்காக. அந்த கிட்டி யூஸ் பண்ணி வச்சாலும் அதுக்கும் ஒரு எலிக்கு ஐம்பது ரூபாயிலேருந்து இருநூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு வாங்குறாங்களாம். இதுக்கு நீங்கள் இருநூற்றி ஐம்பது ரூபா வச்சு பத்து எலி பிடிச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆகும். அந்த மாதிரியான செலவு பண்ண தேவையில்லை. வேற ஒன்றுமே இல்லை. நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு கிலோ பழம் வாங்க இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா ஆகும். அந்த எலி மருந்து ஒன்று உரக்கடையில் கிடைக்கும். இருபது ரூபா பேக்கெட் ஒரு மருந்து வாங்குங்க. அந்த மருந்தில் வச்சா போதும். முக்கியமாக சொல்கிறேன், இந்த மருந்து நீங்கள் வீட்டில் வைக்கிறது வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கையெட்டாத இடத்துல தூரத்தில் வைங்க. ஏன்னா இந்த மருந்து சாப்பிட எலி இங்கே உடனடியாக இங்கே விழுந்து சாகாது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அது வேற எங்கேயாவது தான் போய் விழுந்து சாகும். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ள பெரிய அளவில் எலி விழுந்து சத்து கிடந்து நாத்தம் அடிக்காது. வாங்க, நான் எப்படி எந்த முறையில் எலிக்கு மருந்து வைக்கிறேங்கிற சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பழம், நம்ம சாப்பிடக்கூடிய பழம் தான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து மருந்து. இந்த மருந்து பேர் நான் சொல்லலை, நீங்கள் உரக்கடையில் போய் கேட்டு வாங்குங்க. எலி மருந்துன்னு கேட்டால் போதும். இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, கொஞ்சமாக இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் கொஞ்சமாக மருந்து இருக்கும். ஆனால் இது கொஞ்சம்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை வந்து இந்த மருந்தை வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மூணு பிளேட்டு சோறில் மிக்ஸ் பண்ணலாம். சரியாக கேட்டுங்க, இந்த மருந்தை மூணு பிளேட்டு சோறில் மிக்ஸ் பண்ணலாம். அதனால் இது கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு தெரியாமல் ஒரு பிளேட்டு சோறில் நீங்கள் கொட்டி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு எலியும் சாப்பிடாது, கசப்படிச்சு விட்டுட்டு போயிடும். அதனால் நான் இப்போ இந்த மருந்தை எத்தனை பழத்தில் வைக்கிறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக வைங்க. ஓகே, இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
பழம் நல்ல பழுத்த பழம் எடுக்கக்கூடாது. இந்த பார்த்துங்க, பழத்தை எடுத்தாச்சு. இந்த மாதிரி கீறியாச்சு, பழத்தை கிழிச்சாச்சு பாருங்கள். கிழிச்சு இந்த இடைவெளி வந்துருச்சு. அந்த இடைவெளிக்குள்ள இதா இந்த பாருங்க. ஓகே, வச்சாச்சு. அதை அப்படியே ஒட்டி ஜாயின் பண்ணிடுங்க. அப்படியே வச்சுருங்க. அடுத்த பழம் எடுங்க. இந்த பத்து இல்லைன்னா இருபது கிராம் மருந்து தான் எவ்வளோ இதில் வைக்கிறேன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. முக்கியமாக கேட்டுங்க அன்பு உறவுகளே, இது மாதிரி நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக மாஸ்க் வச்சுங்க. இதுலேருந்து ஒரு வாசனை வந்துக்கிட்டு இருக்கு. வாசனை இல்லை, அது வந்து விஷம்தான் வந்துக்கிட்டு இருக்கு, மூக்கில் ஏறிட்டு இருக்கு. எங்களுக்கு பழக்கம் தான், பழக்கம் எனக்கு பிரச்சனை இல்லை, மாஸ்க் வைக்கிறதே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் வச்சுங்க, சரியா? முதல்ல சொல்லி விட்டுட்டேன், அந்த பழத்தோட வளைவான பகுதி இந்த பாருங்க, இந்த வளைவான பகுதியில் தான் நம்ம இப்படி கிழிக்கணும். ஓகே, சரியா? கிழிச்சிக்கிட்டு கையால் இதை இப்படி பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக இதாகிடுது பாருங்க. அந்த இடத்துல மருந்து போடுறேன். அன்பு உறவுகளை பாருங்கள், ஒரு இருபது கிராம் மருந்து எத்தனை பழத்தில் வச்சுருக்கிறேன். அப்புறம் பாருங்கள், இதில் இந்த மருந்தில் விசேஷம் என்னென்னா, இது மனுஷன் சாப்பிடக்கூடிய எல்லா பொருட்களையும் நமக்கு வைக்கலாம். இப்போ வீட்டில் வெளியே வெளியே எலி தொல்லை, அதுக்காக நீங்கள் வெளியே வைக்கிறீங்க, நம்ம மனுஷன் சாப்பிடக்கூடிய சோறில் வைக்கிறீங்க, பிஸ்கட்டில் வைக்கிறீங்க, எதையாவது வைக்கிறீங்க. ஆனால் மறுநாளை காலையில் பார்த்து எடுத்துருங்க அதையும். ஏன்னா நாய்கள் சாப்பிடும், அப்புறமா கோழிகள், நீங்கள் நம்ம கோழிகளை காலைல திறந்து விட்டுருவோம், கோழிகள் வந்து சாப்பிடும். ஓகே, நான் இப்போ இதை வந்து என்னோடய மரவள்ளி தோட்டத்துக்குள்ளே கொண்டு வைக்க போகிறேன். வாங்க அதையும் காட்டுறேன். இதை பாருங்க, எத்தனை கிழங்க மரவள்ளி நேரத்துக்கு வந்து சாப்பிட்ருக்கு, எலி சாப்பிட்டு போயிருக்கு பாருங்க. இதை கட்டுப்படுத்துறதுக்காக வைக்க போகிறேன். வைக்கிறது பாருங்க, அதுவும் முக்கியம். நம்ம அந்த வளைவான பகுதியை பொளந்து மருந்து வச்சிருக்கிறோம். அந்த வளைவான பகுதி அடிப்பகுதியில் வரணும். ஏன்னா பார்த்தீங்களா, எலி சாப்பிட்றதுக்காக நான் மருந்து வச்ச பகுதி அடியில் வரணும். எலி இந்த இடத்துலேருந்தே சாப்பிட்டு சாப்பிட்டு தெரியாமல் போய் அதையும் சாப்பிடும். எடுத்த எடுப்புலேயே இந்த மருந்து சாப்பிட்டாச்சுன்னா அது கசப்படிக்கும், சாப்பிட நிப்பாட்டும். ஓகே, நான் அங்கங்கே வைக்கிறேன்.
கண்டிப்பாக ஓரப்பகுதியில் அதிகமாக வைங்க, ஓரத்தில் தான் அதிகமாக பாதிப்பு இருக்கும். உள்பகுதியிலையும் எலியோட தொந்தரவு இருக்கும். அது அந்த எலி வந்து எங்கள் இடத்துல ஒழுக்க எலியான்னு சொல்லுவோம், மண்ணுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் வெளியே வரும். அது கண்டுபிடிக்கிற எப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல புது மண்ணு கொஞ்சம் தான் தெரியும், ஓட்ட தெரியாது. ஓகே, அதையும் கண்டுபிடிச்சி உள்பகுதியில் வைங்க.
நான் மரவள்ளி தோட்டத்தில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு மரவள்ளி தோட்டத்தில் மட்டும்தான் வைக்கலாம்னு நினைக்காதீங்க. தண்ணி நிற்கக்கூடிய நெல் வயலில் வைக்கலாம், பருத்தி தோட்டத்தில் வைங்க, வாழை தோட்டத்தில் வைங்க, மிளகாய் தோட்டத்தில் வைங்க, கத்திரி தோட்டத்தில் வைங்க, வெண்டைக்காய் தோட்டத்தில் வைங்க, எந்த தோட்டத்தில் வேணாலும் உங்களை வைக்கலாம். தென்னைக்கு மண்டையிலையும் வேற வைக்கலாம். ஓகே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பார்த்த நல்ல கொண்ட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். ஒரு விவசாயி இனிமேல் இந்த எலி தொல்லையால் சிரமப்படக்கூடாது, ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவு பண்ணக்கூடாது. அதுக்காக எடுத்த வீடியோ கண்டிப்பாக அது அனைவருக்கும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். விவசாய சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி ஒரு விவசாயிக்கு ஒரு உதவியாக இருக்கும், அதனால் சொல்கிறேன். ஓகே, அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். Okay, bye bye.